அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது அதற்கு முன்பாக நாம் ஜெபித்து ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மையப்படுத்தலாம். ஜெபிப்போம். சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாயிருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல இரவு நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது, ஏந்துகிறது, எங்களை சுமக்கிறது. நன்றி சொல்லுகிறோம்ப்பா. உம்முடைய மகத்தான கிருபைகள், உம்முடைய வல்லமைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் ஆட்கொள்ளுவதாக என்று நாங்கள் பேசுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சிந்திக்கும் பொழுது உம்மை நாங்கள் அதிலே காண்கிறோம். உம்மை ஆண்டவரை தெளிவாய் கண்டு உணர்கிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு நீர் தாருங்கப்பா. ஆவியானவரே, தெளிவாய் கற்றுக் கொடுங்க. எதை நாங்கள் தவறாய் கற்றுக்கொள்ளாதபடி, விசுவாசத்திலே வளரும்படி, எங்களை விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படி நீரே ஆவியானவரை கொண்டு வெளிப்படுத்துவீராக. பாடுகிற பாடல் ஆண்டவரே, இன்றைக்கு வெளிப்பட போகிற சத்தியங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அடியனுக்கு விசேஷமாய் புரியும் வகையிலே நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீங்க உங்களுடைய நாமத்தை மையப்படுத்துங்க எங்கள் மூலமாய். இந்த வாழ்வளிக்கும் புது வழியின் ஊழியத்தின் சார்பிலே ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே நாங்கள் ஆண்டவரே உறங்குவதற்கு முன்னதோடு என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவரீர், இது நீர் உண்டு பண்ணின உம்முடைய ஆண்டவரே நிலை என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய கரங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக பிரியமாய் அமையட்டும். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஒரு பழைய பாடலை நாம் பாடி தேவநாமத்தை நம்மைப்படுத்தலாம். ஆண்டவருக்கு நிகர் ஆண்டவர் தான், வேற யாருமே கிடையாது. தேவனுக்கு நிகர் தேவன் தான். ஆகவே சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன் அவர்தான். நிகரே இல்லாத சர்வேஸ்வரா என்ற பாடலை நாம் பாடி தேவநாமத்தை நம்மை நூத்தி இருபத்தி நாலாவது பாடல், நிகரே இல்லாத சர்வேசா திகழும் ஒளி பிரகாசா. அற்புதமான வரிகள் நிறைந்த பாடல், உணர்ந்து நாம் பாடலாம். நிகரே இல்லாத சர்வேசா திகழும் ஒளி பிரகாசா, நிகரே இல்லாத சர்வேசாம் திகழும் ஒளி பிரகாசா, துதி பாடிட இயேசுநாதாம் பதினாயிரம் நாவுகள் போதாம். துதி பாடிட இயேசுநாதாம் பதினாயிரம் நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசாம் திகழும் ஒளி பிரகாசா. கல்லும் மண்ணும் எம் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வம் அல்ல. கல்லும் மண்ணும் எம் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வம் அல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா திகழும் ஒளி பிரகாசாம். தேவமைந்தனாய் அவதரித்தீர், பாவ சோதனை மடங்கடித்தார். தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை மடங்கடித்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், மாலும் மாந்தரை மீட்டெடுத்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், மாலும் மாந்தரை மீட்டெடுத்தார். நிகரே இல்லாத சர்வேசாம் திகழும் ஒளி பிரகாசாம். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். மறுபடியும் வருவேன் என்றார், மா சந்தோஷ நாள் நெருங்கிடுதே. மறுபடியும் வருவேன் என்றார், மா சந்தோஷ நாள் நெருங்கிடுதே. நிகரே இல்லாத சர்வேசாம் திகழும் ஒளி பிரகாசா.
நிகரே இல்லாத ஆண்டவர், அவருக்கு நிகர் அவர்தான், அவருடைய வார்த்தைக்கு நிகர் அவர்தான். அந்த வார்த்தை. ஆகவே தேவ வார்த்தையை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளுவோம். வாழ்விலே தேவனுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூலை பார்த்து வருகிறோம். நான்காம் நான்காம் அதிகாரம் மத்தேயு மூன்று நான்கு வசனங்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். எங்களோடு கூட இதை தொடர் நீங்கள் நிகழ்வாக நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா வேதத்தை அப்படியே முறையாக வாசிக்கிறதும் தியானிக்கிறதும் ரொம்ப அற்புதமா இருக்கும். தொடர்ந்து அப்படியே ஃபாஸ்டா போறதில்லை. ஒரு சில ஒவ்வொன்றிலும் தேவனை குறித்த அறிவு, என்ன வெளிப்பாடுகள் அதில் தேவன் உணர்த்துகிறாரோ, ஆவியானவரை கொண்டு என்ன காரியங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் பார்க்கலாம். மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, எப்பொழுது அவரிடத்தில் சோதனைக்காரன் வந்தான்? இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திலே நாற்பது நாட்கள் சோதிக்கப்படுகிற ஒடிக்கு ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார். அப்பொழுது பிசாசு பசி உண்டான பொழுது, சில நேரத்துல பாத்தீங்கன்னா பசி வரும்போது தான் எல்லாம் சோதனை எல்லாம் நடக்கும். அந்த நேரத்துல யாருன்னா டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா மிஸ் ஆயிடுவாங்க. நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும். ஏன்னா பசி அந்த அளவு மிக கொடு, அதாவது கொடியது. பசி நேரத்துல புசிக்கலன்னு வச்சிங்களேன், எங்கந்தான் வரும் தெரியாது கோபம். இங்கே தேவனு குமாரனுக்கு ஆவியானவரில் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். இப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து அவரை சோதிக்கும்படி அங்கே அவரிடத்தில் வருகிறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். இங்கே பிசாசு கேட்ட கேள்வியை நாம் பார்க்கும் பொழுது நான்காவது வாசிக்கிறேன். அவர் பிரதியுத்தரமாக பதில் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினாலே மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். பிசாசு கேள்வி கேட்கிறவனாக இருக்கிறான். அவனுடைய கேள்வி வேதத்தை அறிந்து வேதத்தை சரியாக புரிந்த நிலையிலே தான் அவன் உணர்ந்து இவர்தான் தேவகுமாரன் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இங்கே கேட்கிறான். தேவன் பிசாசை எப்படி ஜெயித்தார் என்பதை இந்த பகுதியில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, பிசாசு அவரிடத்தில் வந்து, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா தேவன் நம்மிடத்தில் வருவதற்கு நாம் இடம் கொடுத்தால் மட்டுமே தேவன் நம்மை வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். ஒரு வசனம் கூட நமக்கு தெரியும் வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல, இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் வந்து அவனோடு கூட, இருபது மூணு இருபது பாருங்க, இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். இது தேவனுடைய உறவு. இப்படித்தான் தேவன் செயல்படுகிறார். தட்டிக்கொண்டே இருக்கிறார், கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். செவி கொடுத்தால் உங்களிடத்துல வந்து அவரும் நீங்களும் ஐக்கியப்படலாம். இல்லை என்றால் நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் வார்த்தையோடு கூட வார்த்தையிலே இணைகிற தேவன். ஏனென்றால் அவர் வார்த்தையாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை ஆவியாக இருக்கிறது. ஆவியிலே நாம் அவரோடு இணைய முடியும். அவர் வார்த்தையிலே நம்மோடு கூட பேச வல்லவராக இருக்கிறார். அப்போ இங்க பிசாசு பாத்தீங்கன்னா வழியில போயிட்டே இருக்கும். சில பாத்தீங்கன்னா சிலர் பண்ற அட்டகாசம்லாம் தாங்க முடியாது. சப்ஜெக்டே தெரியாது, எந்த சப்ஜெக்டுன்னு இல்லாது ஏதோ ஒரு காரியம் உலகத்துல நடக்கும், அந்த கதையை எடுத்து பேசி அதுக்கு ஒரு பெரிய நேரம், அதுக்கு ஒரு அதுக்கெல்லாம் சொல்யூஷன்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. இது பிசாசினுடைய கேரக்டர். ஈவில் தாட்ஸ் எல்லாம் நிறைய அப்படித்தான். தேவையில்லாததை பேசவே கூடாது. நம்ம தேவையில்லாத காரியங்களை தலையிட்டு வெளியில போறத சொல்லுவாங்க ஒரு பழமொழி கூட, பிடிச்சி நம்ம ஐயோ வலிக்குதே குத்துதே அப்படின்னா கஷ்டம்தான். ஆகவே இந்த பிசாசு பாருங்க, அவனுடைய சோதனைக்காரன் செய்யற வேலை, அவன் தட்டிட்டுலாம் உள்ள வர்றது இல்லை, தட்டாம நேரா உள்ள வருவாங்க. சில பாத்தீங்கன்னா அப்படியே சில கேரக்டர்களும் இருக்குது. ஒரு வீட்டுக்கு போனா கதவை தட்டிட்டு வெளியில வரணும், அது ஒரு அது ஒரு ரெஸ்பான்ஸ். அதுதான் அப்படி அப்படிதான் செய்யணும், ஒரு ஒழுங்கு. ஆனா ஒரு சிலர் வந்து திறந்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. இந்த கேரக்டர் எல்லாம் இது சில ஒழுங்குகள் தான் நான் இங்க பாக்குறேன். ஏன்னா இவன் பாருங்க, அப்பொழுது அவருக்கு பசி இருக்குதுன்னு தெரியும், அந்த நேரத்துல வந்து வாலண்டியரா வந்து ஒரு கேள்வி கேட்கிறான் பிசாசு. ஆகவே நாம் நிறைய விஷயங்கள்ல, அதாவது தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்காதீங்கன்னுவாங்க. இந்த பேதுரு அப்படிதான் முந்திரி கொட்டை மாதிரி எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைக்கிறது. தேவையா அதை பேசுங்க, அதை சிந்திங்க. அதுக்கு போய் எனர்ஜியை கொடுத்துட்டு இவ ஒரு காரியத்தை எடுத்து நம்ம பேசுறோம் சிந்திக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. இப்படியே பத்து பதினஞ்சு கதையை நீங்க யோசித்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னா என்ன பலன் அதுக்கு? அதுக்கு எஃபர்ட் போட்டு அதுக்கு எல்லாம் பண்ணி அதுக்கு தீனியை போட்டு செலவு பண்ணி என்னங்க பிரயோஜனம்? அதனால நாம் தேவனை போல இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் பிசாசு பிடிச்சவங்கிட்ட போறாரு.
அப்ப சொல்ல, தேவனுடைய குமாரனே ஏன் என்னை தொந்தரவுப்படுத்த வந்தீங்க, உன் காலத்துக்குள்ள ஏன் வந்துட்டீங்க? பதிலாம் சொல்ல ஒண்ணு வெளியே போன்னாரு. அவ்வளவுதான், தேவையில்லாத பேசுறதே கிடையாது. இவனை விட்டு வெளியே போ, அவ்வளவுதான். போயிட்டு அங்க போயிட்டு மந்திரம் போட்டுக்கிட்டு சில விஷயங்கள்லாம் அவங்க எப்படி தெரியுமா, ஒரு யாராவது ஒருத்தர் ஒரு கதையை பேசணும் வச்சுங்களேன், அவங்க கதையை மிங்கிள் பண்ணுவாங்க. அதுல தேவையில்லாத காரியங்கள். நாம் சிந்தித்து இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவம் என்பது மற்றவர்களை தேற்றுகின்ற, மற்றவர்களை ஆற்றுகின்ற, வழி காண்பிக்கின்ற ஒரு நிலைதான். யாருன்னா ஒரு பிரச்சனை பேசினா எனக்கு கூட அந்த பிரச்சனை தாங்க, பிரச்சனை பேசிட்டு இருப்பான். ஆக பிரச்சனைக்கான பதிலை நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாம் தேவ தேவ வசனத்தை பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல ரொம்ப அற்புதமா ஆஹ் பேசுறத நீங்க பார்க்கலாம். ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா அவன் கேட்ட கேள்வியில ஒரு விஷயம் வருது. நான் தொடர்ந்து அதையும் உங்களுக்கு நான் பேசுறேன், சொல்றேன். ஆஹ் அவன் என்ன கேட்டான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தேவகுமாரனா அப்படின்றத ஆஹ் கன்ஃபார்ம் பண்றாரு. ஏனென்றால் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பிடிக்கும் பொழுது ஒரு அடையாளம், அவரை இயேசுன்னு அடையாளப்படுத்த முடியல. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே மாதிரி உயரம், வித்தியாசங்கள் இல்லாமல் இருந்தார்கள் சீசர்கள் எல்லாம். திதிமு அப்படின்னு சொன்னாலே இரட்டையர் என்று பொருள். திதிமு என்னப்பட்ட தோமா, நம்ம மெட்ராஸுக்கு சென்னைக்கு வந்தவர், மலபார்ன்ற பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை சபையை நிறுவி கடைசியில சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வந்து அங்கே பரங்கியர் மலையில ஜெபம் பண்ணி அங்கே மரித்ததாக அங்கே வரலாறு இருக்குது. இன்றைக்கும் அடையாளங்கள் இருக்கிறது. அவரு அவரை மாதிரியே இருப்பாரா இயேசு கிறிஸ்து. அதுதான் திதிமு என்னப்பட்ட தோமான ரெட்டையர்கள் ஒரே மாதிரி இருப்பாங்க, யாருன்னு அடையாளம் பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் இயேசு யாருன்னு தெரியலையா, மாத்தி கீத்தி பிடிச்சி சிலுவையில அடிச்சிட்டுமானா, மாத்தி கொண்டுட்டுமானா என்னன்றத அவன் கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் காட்டி கொடுக்கறதுக்கு யாராவது வருவாங்களான்னு சொல்லி கேள்வி கேட்கும் போதுதான் பிசாசு யூதாசுக்குள் புகுந்தான் காட்டி கொடுத்தான். அந்த காட்டி கொடுக்கறது, மத்தவங்களை பத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து பிசாசுனுடைய கேரக்டர். அதே மாதிரி நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேள்வி கேட்கறது தப்பு கிடையாது, அது விசுவாசத்திலே உங்களை நடத்தணும்னா கேள்விகள் நல்லது. அவிசுவாசத்துல ஒரு கேள்வி கேட்டு இருக்கிறவங்களை கிண்டல் பண்ணியோ மற்றவங்களை அந்த டிஸ்ட்ராக்ட் பண்றதோ அவங்கள வெக்கப்படுத்துறதுக்காக செய்யறதோ அது அல்ல பக்தி விருத்திக்கான காரியம். நாம் எதை செய்தாலும் சகலமும் நல்லொழுக்கமாக இருக்கணும், அது கிரமமாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினாலு நாற்பதின் படி.
இருபத்தி ஆறின் படி சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாகவும் செய்யப்பட வேண்டும். ஒன்னு ஆர்டரா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும். இன்னொன்னு எடிஃபிகேஷன், அதாவது உங்களை உருவாக்குகிற ஒரு பக்தி விருத்தியிலே அன்பு அதிலே நிறைந்திருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த பிசாசு சோதிக்கும்படி அவரிடத்துல வந்து நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், அங்க பிசாசு கேட்கும்போது ஆண்டவரே உன்னதமான தேவனுடைய குமாரனே. ஒருத்தரை பத்தி தெளிவா தெரியாம ஒருத்தர் அடையாளமே பண்ண முடியாது பாருங்க. இப்ப காமனா ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தலாம். ஆனா இவருக்கு பிறந்த இவருடைய மூத்த மகனா நீ அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவன் என்னுடைய என் கதை ஃபுல்லா என் சன் என் சரித்திரத்தை தெரிஞ்சிருக்கிறவன் என்ன அர்த்தம்? அப்ப அது மாதிரிதான் அங்க கேட்கிறான் பிசாசு, உன்னதமான தேவனுடைய குமாரனை. ஏன்னா உன்னதத்துல இருந்து வந்தது இவனு நல்லா தெரியும், இவர் யாருன்றதை அறிந்திருந்தான். அறியாம யாருமே கேள்வி கேட்க முடியாது. அது மாதிரி இங்க கேட்கிறான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால். அப்ப தேவனுடைய குமாரன்னா அவர் இல்லாத ஒன்றை இருக்கிறது போல மாத்துறவரு, அவரை பத்தி நல்லா தெரியும். அதனால அவன் கேட்கிறான், இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும். அவர் நினைச்சா கல்லு அப்பங்களா மாத்துவாரு. ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேம் வீதியிலே ஓசன்னா என்று சொல்லி எல்லோரும் போற்றப்படும் பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்ப்பாட் ஆர்ப்பாட்டமா அவரை வரவேற்கிறார்கள். ராஜா என்று சொல்லி அவரை புகழ்ந்து ஜனங்களுக்கெல்லாம் வெறும் கோபம் வந்துருச்சு. என்னையா இவர ராஜா, யூதருக்கு ராஜாவாக இவரை தானா? ஜனங்கள்லாம் அதட்டுறாங்க. அப்ப இயேசு அங்க திரும்பி பார்த்து சொல்றாரு, இவர்கள் பேசாதிருந்தால் இந்த கல்லுகள் பேசும் அப்படின்றாரு. கல்லு பேசும் தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? கல்லு பேசுங்க. கல்லு உங்களை குறித்து சாட்சி கொடுக்கும், மரம் பேசும். உலகத்துல இருக்கிற அத்தனையும் ஒரு கிரியேஷன்லயும் தேவனுடைய சத்தத்தை அவர் ஆண்டவருக்கு தெரியுங்க. அதெல்லாம் ஒரே ஒரு வசனம் மட்டும் நான் வாசிக்கிறேன். கல்லு பேசுமா? ஆபக்கூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆபக்கூக்ல இருங்க, ஆபக்கூக் ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்குது, இருங்க.
ஆகாய், சகரியா, மல்கியா, ஆபகூக், ஓகே, நாகூம் பக்கத்துல ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் பேசுறேன் பாருங்க, படிக்கிறேன். கல்லு சுவரில் இருந்து கூப்பிடும், உத்திர மஞ்சிலிருந்து சாட்சியிடும். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தருடைய மகிமையினால் அவரை அறிகிற அறிவினால் நிலைந்திருக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கல்லுகள், கல்லு சுவரில் இருந்து கூப்பிடுமா? கல்லு பேசுங்க. அது மட்டுமல்ல, ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசிட்டே இருக்கிற லூக்கா மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, எல்லாரும் நான் யார் தெரியுமா, ஆபிரகாம் புள்ள, ஆபிரகாம் புள்ள அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை பத்தி ரொம்ப ஐயா பேசிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமை பத்தி நீங்க பேசுறீங்க, ஆபிரகாமிலும் பெரியவன்பா அப்படின்னு சொல்லும் போது ஆபிரகாமுக்கு சொல்ல, சும்மா ஆபிரகாம் புள்ள ஆபிரகாம் சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க. நினைச்சா தேவன் நினைச்சா என்ன பண்ணுவாரு தெரியுமா, ஆபிரகாம் இந்த கல்லுல கூட குழந்தைங்களை உண்டாக்கிடுவாரு. நீங்க பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறது சரியல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாரு. அதே விஷயம் இந்த லூக் யோனா யோவான் யோவான் இது நற்செய்தி நூல்ல பாருங்க, ஒரு ரெண்டு வசனம் பார்க்கலாம். அதுல தேவனுடைய இயேசு கிறிஸ்து ரெண்டு இடத்துல கல் எடுத்து அடிக்கிறதுக்கு வருவாங்க. அந்த சம்பவம் ரொம்ப அற்புதமா இருக்கும். யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல இருந்து பாருங்களேன், படிக்கிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் மரணத்தை காண்பதில்லை. என்ன ஏன் சொல்றேன், ஒரு வார்த்தையை கை கொண்டா சாவு வரலன்றிய, எல்லாம் செத்தான் தெரியுமா? எங்க முற்பிதாக்கள் ஆபிரகாம் செத்தாரு, மோசே செத்தாரு, எல்லாம் செத்தாங்கன்னா சாவ மாட்டேன்னு சொல்லிட்டுங்கிற. இந்த இந்த வசனம் எனக்கு கூட வெளிப்படுத்தும் போது நான் நிறைய பேர்கிட்ட சொல்லும் போது யாரும் ஒத்துக்கல. பவுல் மூலமா அந்த ரகசியத்தை பதினைந்தாம் அதிகாரத்துல ஒண்ணு கொரிந்தியர்ல எழுதி வச்சிருக்கிறாரு. நான் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்ன ரகசியம் தெரியுங்களா?
நீங்கள் நித்திரை அடைவதில்லை, சாவ மாட்டீங்க அப்படின்றார். இங்க அதை தான் சொல்ற, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்னென்னைக்கு மரணத்தை காண்பதில்லை, சாவு வராதுன்றார், காண மாட்டான். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, ஏ பேய் பிடிச்சவனா நீ, பிசாசு பிடித்தவன் என்று அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் செத்தார்கள். ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்னைக்கு மரணத்தை ருசிப்பதில்லை என்கிறாயே, ஆபிரகாமில நீ பெரியவனா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சொல்றாரு, ஆபிரகாம் பெரியவனா? அவர் மரித்தாருங்க, தீர்க்கதரிசியும் செத்து போனாங்க. உன்னை நீ எப்படிப்பட்டவனா நீ நினைக்கிறாய்? இயேசு அவனை நோக்கி அங்க சொல்றாரு, உங்களை மாதிரி நான் பொய் பேசுனா அது நல்லா இருக்காது, நான் உண்மையே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஆறுல பேசுற, ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். இருக்கிறேன் என்று சொன்ன அந்த தேவனை அவன் பார்த்தான், கண்டான், களி கூர்ந்தான். யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், இப்பொழுது எனக்கு நீ பயப்படுகிற என்று சாட்சி பெற்ற ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனங்கள்ல அந்த வசனத்தை இங்க நினைவு கூர்றாரு. அப்போ இங்க சொல்லும் பொழுது அவர்கள் சொல்றாங்க, பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தா கண்டு களி கூர்ந்தான்ட்டாரு. யூதர்கள் அவரை நோக்கி, என்னையா நீ, உனக்கு என்னையா வயசாகுது, என்ன வயசு உனக்கு? முப்பது வயசு தான் ஆகுது, முப்பத்து முப்பத்தரை வருஷம் தான், இப்ப முப்பத்தி நாலு மிஞ்சி போனா ஆபிரகாமுக்கு எவ்வளவு வயசு, நீ என்ன ஒரு அம்மா அந்த ஐம்பது வயசு கூட ஆகலையே, நீ ஆபிரகாமை பார்த்த நீ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இயேசு சொல்றாரு, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன். அவள்தான் கோவம் வந்துச்சு இவங்களுக்கு. ஆபிரகாமுக்கு முன்னாடியே நீ இருக்கிறியா, என்னையா சொல்ற? மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்தவர்கள் நடுவே கடந்து போனார். இந்த கல்லு கல்லு மேட்டர்ல தான் இங்க நிறைய விஷயங்களை நம்ம பாக்குறோம். அதே அதே பத்தாம் அதிகாரத்துல ஒரு முறை, இங்க ஒரு முறை அவர் கல்லு அடிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க, ஓங்குறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு வசனம் பாருங்க, பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல இங்க அதே மாதிரிதான் பேசுறாரு. யூதர்கள் அவரை சூழ்ந்து ஆத்மா, என்னங்க நீ கிறிஸ்து தானா, எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, என் கிரியைகளை பார்த்தா உங்களுக்கு தெரியலையப்பா, நான் என்ன செய்யறேன், இதை பார்த்து நீங்க என்னை யாரை நீங்க மதிப்பிட முடியலையா, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ ஒன்னே சொல்றாரு, நீங்க என் என் சத்தத்தை நீங்க செவி கொடுத்தீங்கன்னா ஏன் ஆட்டு மந்தைங்க, நீங்க எனக்கு செவி கொடுக்கலன்னா நீங்க வேற மந்தையின் ஆடுகள் அப்படின்ற. இன்னொரு இடத்துல எட்டாம் அதிகாரத்துல ரொம்ப அற்புதமா நாற்பத்தி நாலுல பேசுவாரு, நீங்கள் எல்லாம் உங்கள் பிதாவாகிய பிசாசுனா உண்டா இருக்கிறீங்க, ஏன்னா நான் சொன்ன கேட்க மாட்டீங்களே, பிதா தான் என்ன அனுப்புனாரு, அவர் தான் ஏன் சொன்னாரு, அவரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா கேட்க மாட்டேன்றீங்க, நீங்களாம் பேய் புள்ளிங்க அப்படின்ட்டார்.
அப்ப இங்க அதே தான் விஷயம் நடக்குது. விசுவாசியாமல் இருக்கிறீர்கள், என் ஆடுகள் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லும். ரொம்ப அற்புதமா டாக்டிஸா சொல்றாரு. நான் அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கிறேன், ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறிக்க முடியும். அவங்க எல்லாம் எங்க கையில இருக்கிறாங்க, என் ஹேண்டல்ல இருக்கிறாங்க, எனக்குள்ள இருக்கிறாங்கன்றாரு. அதே மாதிரி பிதா கையில அவங்க இருக்கிறாங்க, ஏன்னா அவர் கையில இருந்தும் யாரும் பறிக்க முடியாது அவங்கள, அவ்வளவு பாதுகாப்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவங்களுக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்ட்டார். என்னையா நீ? மறுபடியும் அவர்கள் மேல் கல்லெறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். தேவ தூஷணம், நீ தேவன் என்று நீ காண்பித்துக் கொண்டு. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து இருந்தாருங்க, கிரியேஷன்ல இருந்தாரு, ஆபிரகாம் கூட இருந்தாரு, பிதா அவரும் ஒன்னா இருந்தாங்க. ஏன்னா தேவனே அவரோடு இருந்தார், அவர்தான் வார்த்தையாக மனுவாக இந்த உலகத்துக்கு வந்தார். இது தெரியாதவங்களுக்கு ஆண்டவர் அங்க அறிவிக்கிறாரு. ஆஹ் பாத்தீங்கன்னா இந்த பிசாசனுடைய அந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி செய்யும் என்றான். அப்போ கல்லு ரொம்ப விஷயத்துல நிறைய விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வர்ஷிப்ல இப்ப பாட்டோட கல்லும் மண்ணும் என் கடவுள் அல்ல, கையின் சித்திரம் தெய்வம் அல்ல, ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுகிற அந்த நிலைதான், ஆவியில அவரை ஆராதிக்கிற நிலைதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த உலகத்துக்குரிய காரியங்களிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்குவதை காட்டிலும் ஆவிக்குரிய காரியங்களிலே இணைந்து வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். தேவன் இந்த பிசாசை எப்படி ஜெயித்தார் என்பதை நாளை தினத்திலே நாம் பார்க்கலாம். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிங்கள். வார்த்தையிலே வல்லம் இருக்கிறது. சல பல ரகசியங்களை தேவன் உணர்த்தி கொண்டே இருப்பார். நாம் பிசாசை போல கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோமா, அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடித்து தேவனோடு கூட இணைந்து வாழ்கிறோமா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது சாதாரண இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் அப்படி நாம் சிக்கிக் கொள்கிறோம். ஆஹ் அப்படிப்பட்ட அவிசுவாசமுள்ள இருதயம், பொல்லாத இருதயம், கசப்பான வேர் நமக்குள்ளே வராதபடிக்கு நாம் சில காரியங்களை கேட்டு அறிந்து தேவனோ தேவனோடு கூட இணைந்து வாழ்கிற வாழ்க்கையில வாழ்வோம். தேவன் நினைத்தால் கல்லுகளை அப்பங்களாக மாற்ற முடியும் அவரால். இந்த நீங்கள் பேசாவிட்டால் கல்லுகளை பேச வைப்பார். இந்த கல்லுகளினால அப்பங்களை உண்டு பண்ணவும் அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் பிசாசை எப்படியாக ஜெயித்தார் என்பதை நாளை தினத்தில் நாம் பார்க்கலாம். ஆஹ் அதற்கு முன்பாக நாம் நம்மை முழுவதுமாக இந்த நாளில் ஆண்டவருடைய கரங்களை விட்டுக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது மரணத்தை நாங்கள் ருசிப்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும் ராஜா. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், மரியாமலும் இருப்பான் என்று சொன்னீரே, அந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையில அனுபவங்களாக மாறட்டும். உம்முடைய வார்த்தை பிடித்து ஜீவனோடு கூட இந்த உலகத்திலே அநேகருக்கு ஆண்டவர் பிரகாசிக்கின்ற ஒளியாக உப்பாக இருக்க நீரே எங்கள் கிருபை பாராட்டுங்க. பல ரகசியங்களை இந்த உலகத்தில் அறிவித்த தேவன் நீர்.
ஒரு இமைப்பொழுதிலே ஆண்டவரே நாங்கள் மறுரூபமாக்கப்பட்டு உம்மோடு கூட உம்மை போல இருக்கிற அந்த நிகழ்வுகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த உலகத்துக்குரிய காரியங்களையும் கல்லும் மண்ணும் நம்பி வாழாதபடி உம்மை மாத்திரமே ஆவியிலே நாங்கள் வார்த்தையை நம்பி வாழுகிற பிள்ளைகளாய் மாற்றுங்க. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய ஆண்டவரே பிரகாசம் வெளிப்படட்டும். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் சந்திக்கிற கிருபை எங்களை ஆட்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாம் நாளை சந்திக்கலாம். Bless you all. Thank you.